தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத் நகரில் கனமழை பெய்தது. கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருந்த நிலையில் மழை வெளுத்து வாங்கியது. குறிப்பாக பஞ்சாகுட்டா உள்ளிட்ட பல பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்தது. இதனால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி போக்குவரத்து பாதித்ததால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். இருப்பினும் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
ரஷ்யாவில் யுக்ரைனுக்கு எதிரான போரில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள தமிழக மாணவரை மீட்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரஷ்யாவில் மருத்துவம் படிக்க சென்ற காட்டுமன்னார் கோவிலைச் சேர்ந்த மாணவர் கிஷோரை யுக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யா ஈடுபடுத்தியுள்ளதாகவும் அவரை மீட்க வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு உத்தரவிடக் கோரி சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்திருந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எந்த அடிப்படையில் இந்த மனு தாக்கல் செய்தீர்கள் என கேள்வி எழுப்பி மனுவை தள்ளுபடி செய்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.